பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய தானவராய வீரவல்லி இருவருக்கும் பிறந்த பெண்ண பெண்ணாகப்பட்டு அருணாட்சி அம்மனாகப்பட்டது.
மறுபடியான ஆ ஆஹா பிள்ளை அருணாச்சி பண்றது வேக வேண்டும்.
இன்னைக்கு நந்தவனம் போக வேண்டும், மலர் கொய்ய வேண்டும், நாம் ஈசனை போய் பூஜை செய்ய வேண்டும் எண்ணத்தை கொண்டவளாக அருணா
ஆ அந்த வன்னிமரத்துக்கு பூஜை. ஆ
ஒரு அற்புத கமனியாலே அற்புத கமனியாலே அருணாச்சி அம்மன் நந்திவன் பாடி வாழகி அருணாச்சி அம்மன் வாரே. அருணாச்சி அம்மன் நந்தேவன் பாடி வாழகி அருணாச்சி அம்மன் வாரே.
வாங்கம்மா,
வணக்கம்.
வரவேண்டும். வணக்கம் பல வணக்கம்.
விளக்க முடியுமா?
விளக்கமா சொன்னதாம தெரியும். அருணாச்சின்னு பாடுனீங்க, அதான் விளக்கம் புரியும்.
அருணாச்சி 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 என்று தெரியும்.
உங்கள் பேரு?
ஆமாம்பா.
ஆமா.
வாரணங்கள் எட்டும் மகவேரி வெண்கிரியும் தாரணி எங்கும் தனித்தனவாய சுவாமி உங்கள் அண்ணன் அரணனை பண்பால் இடைச்சி பருமத்தினால் இடிக்க உன்வாயிலே மித்த போது ஏதாவது விளக்க முடியுமா?
எட்டு வெங்கிரியா என் சுவாமி நாரணனை அடித்து இடிக்க ஈமித்த போது விளக்கமா சொன்னா தெரியும்மா.
ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் கைலாயகிரி மலையிலே சதிமதியமாக அமர்ந்திருந்தார்களாம்.
ஆமா. ஆ ஜோடியா அமர்ந்திருக்காங்க.
ஆமா, அமர்ந்திருக்க போது இந்த உலகமெல்லாம் தர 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 என்று ஆடுகிறதா,
ஆஹா பொழுது ஐயோ உலகமே
வெள்ளியங்கிரி மலையும் சேர்ந்து ஆடுகிறதா.
அது கூட
ஆமா, அப்போது ஈஸ்வரி பார்த்து ஈஸ்வரன் கேட்கின்றாரா, சுவாமி இந்த வாரணங்கள் எட்டும்
பார்த்து சுவாமி வாரணங்கள் எட்டும்
மகமேரி வெண்கிரியும்
வெங்கிரியும்
தாரணம் எங்கும் தனித்தானவா ஏன் சுவாமி அப்படின்னு கேட்டாராம்.
ஏன் சுவாமி ஆஹா
சுவாமி, இந்த உலகம் எல்லாம் ஆடுகிறது, நம்ம வெள்ளியங்கிரி மலையும் சேர்ந்து ஆடுகிறது, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாரா.
ஆடுகிறது, அது கூட இது சேர்ந்து ஆடுது, என்ன? ஆஹா எப்படி பார்வதா?
அதுக்குதான் ஈஸ்வரன் சொன்னாராம், அரே பெண்ணே பார்வதா, உங்க அண்ணன் இருக்கிறாரே, உங்கள் அண்ணன் அரணனை பண்பால் இடைச்சி பருமத்தினால் இடிக்க உன் வாய் நியமித்த போது,
ஆமா, நாரணனை கிடைச்சி பிடிக்க. ஓஹோ, எப்படி?
உங்க அண்ணன் இருக்கிறாரே கோபால கண்ணன், எட்டாவது பிறப்பாக ஆயர்பாடியை பிறந்து அசோத வீட்டிலே வளர்ந்து கொண்டு வருகிறார்.
நாராயணன் கண்ணன் கோபாலக்கண்ணன்.
அப்படி வளர்ந்து கொண்டு ஆயாப்பாடியிலடா ஆயர்பாடி,
ஆமா, ஆயா ஆயா பாடியில
ஆயர்பாடி
ஆயர்பாடியில பரமட தலையா, ஆயர்பாடியிலே பிறந்து அசோத வீட்டிலே வளர்ந்து கொண்டு வருகிறார்.
பிறந்து. ஆமா
அப்படி இருக்கும் போது கோபாலமா இருக்கிறார் கோபி ஸ்திரீகள்.
ஆமா
உனக்கு சீனா போன வார்த்தை வராது, அதனால அதை விட்டு விடு.
ஆ சென்று ஆ
கோபி ஸ்திரீகள் இடத்திலே சென்று பால் தயிர் மோர் என்று சொல்லும்படியான பொருளெல்லாம் திருடி தின்று விட்டாரா.
பாத்தியா ஆ பிடித்து கட்டி வைத்து அதான் சரி.
தின்ற காரணத்தினால் கோபால மாதவெல்லாம் பிடித்து உரலிலே கட்டி வைத்து மத்தால் இடித்து விட்டார்கள். இடித்த உடனே உதட்டில் லேசாக காயம் அடைந்து விட்டது.
உடனே பல்ல பட்டு ஆ
அந்த காயத்தோடு சென்று தன் தாயாகி அசோத மடி மீது படுத்து நித்திரையாகி கொண்டிருந்தாரா.
ஆ ஒன்றும் தெரியாத மாதிரி போய் படுத்துனாரு.
ஆமா, அதனால ஒரு ஈயானது அந்த காயத்தில் உட்கார்ந்ததா.
ஆ ஆனது அதான் சரி.
உட்கார்ந்த போது லேசாக உதட்டு அசைத்தாராம்.
பொழுது அந்த அருவருப்பு தாங்காத ஆ
ஆமா, இந்த உலகமெல்லாம் ஆடுகிறதா.
முதல் பேசிட்டு உடனே ஆ ம் பாத்தியா?
கோபால கண்ணு லேசா உதட்டு அசைத்த உடனே இந்த உலகமெல்லாம் ஆடுகிறதா. அதுதான் உங்கள் அண்ணன் அரணனை பண்பால் அடைச்சு பருமத்தினால் இடிக்க புன்வாயிலை வைத்த போது அப்படின்னு சொன்னாராம்.
ஆ நாரதனை இடித்து இடிக்க ஈமித்த போது. ஆஹா ஒன்று
அதே போல அவ கோபாலக்கண்ண மார்பில் தப்பில் யார்?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
ஆமா, சபைதான்.
நாலு பேர் இருந்தாலும் சபதான், நான்காயிரம் பேர் இருந்தாலும் சபதான்.
பால் கறக்க போயிட்டாங்க, சாணி போட போட்டாங்க.
பரவாயில்ல, கூட்டமெல்லாம் நல்லா இருந்தாங்க. சின்ன ஊரா இருந்தாலும் அங்கேயும் நாடகம், இங்க நம்மளுக்கு நம்மளுக்கு நாடகம்.
ஆ ஆமா ஆமா.
அதனால கூட்டம் கொஞ்சம் கம்மி தான்.
பையூர் சொன்ன உடனே நாங்க ஒரு மணி நேரம் அங்க போய் பத்து உட்காந்து வந்தோம்.
ஆஹ் பரவாயில்லப்பா, இப்ப கிட்டதானே அங்க உட்காந்து தப்பு கிடையாது. உனக்கு சாப்பாடு சாப்பிட்டியா?
ஆ
வயிறு நிறைய சாப்பாடு போட்டாங்களா?
ஓ அங்க சாப்பிடல, இங்க வந்துட்டான்.
வயிறு நிறைய சாப்பாடு போட்டாங்களா? இங்கதான் இங்க நாம ஆடுற இடத்துல சாப்பாடு கொடுப்பாங்க. நீ ஒட்டமிட்டு கைதி ஆட்டாங்க போய் உட்காந்து யாரு கொடுப்பா உனக்கு?
எனக்கு எப்படி தெரியும்? பையூர் மட்டும் சொன்னா என்கிட்ட சொல்லலையே, என்கிட்ட சொல்லல.
பையூர் மேடு வாதியார் விவரமா கேட்டிருக்கணும். சரி பரவாயில்ல
பையூர்னா நான் பைய வச்சுனா அங்கேயே பத்தாலும் போட்ட பத்து பைய வச்சுனா அங்கேயே பட்டுட்டான்.
ஏப்பா. அதனால அப்பேர் கொண்ட நாங்க ஆயிரம் பேர் இருந்தாலும் சபைதான், நாலு பேர் இருந்தாலும் சபைதான்.
ஆ ஆ சபைதான் கண்டிப்பா.
பரவாயில்ல, இருக்கிறவங்க போதும்.
ஆ போதும்.
கொஞ்ச நேரத்துல கதையை முடிச்சிடலாம்.
ஆ
ஐயா போயிடாதீங்க, நீங்களும் போயிடாதீங்க, நாங்க ஆறு.
ஆ போக மாட்டாங்க, போக மாட்டாங்க. அவங்க ஆள் நூறுரூவா காசு, ஆள் நூறுரூவா காசு தரேன் காலையில.
அதனால இந்த மகாலட்சுமி மகாலட்சுமி கணபதி சபைநாடு வந்தனே தற்பார் விளக்கம்.
ஆமா. அம்மா யாரு?
ஐயா தற்பார் அருளாளந்த ஐயா தற்பார் அருளாளந்த அருளாட்சி அறியாமே அம்மன் வந்தேன் அடி வழங்கி அருணாச்சி அம்மன்.
ஆ ஆண்டு வரும்படியான சூரனுக்கும்
இந்த வான்ராய மன்றத்தாண்டு வான்ராய சூரனுக்கும் வீரவல்லிக்கும் பிறந்த என் பெயர் தான் அருணாச்சி அருணாச்சி அருணாச்சி.
அப்படின்னு தெரிவிப்பாரு.
எவரா நான் ஒரே ஒரு குழந்தை, எந்த ஆணும் கிடையாது, எந்த பெண்ணும் கிடையாது, கருப்புல கொத்து மாதிரி நான் ஒரே ஒரு பொண்ணுடா.
கிடையாது. நல்ல வாசமா இருக்குமே, புரி ரசத்துல போட்டா கருவேப்பிலை போட்டா வாசம்.
என்ன டேய் கருப்புல கொத்துன்னா அப்படி வாசம், அப்பேற்பட்ட பொண்ணுடா.